கண்ணால வைக்கிறிய சம்ப கட்டையா, முன்னால தந்து விட்டே வாழ மாட்டையா.
கண்ணால வைக்கிறிய சமகட்டியா, உன்னால தாய்த்து விட்ட வாழ மாட்டியா, விட்டுட்டு போறிய போக்கிறையினால் அழகல நீ தாண்டி வந்த மயிலால் உனக்கு எனக்கும் பொருத்தம் இருக்கும் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால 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 வைக்கிறிய சமகட்டியா, உன்னால தாண்டி விட்ட வாழ மாட்டியா, விட்டுட்டு போறிய சைக்கு வட்டியா.
அழகே நீ நாடி வண்ண மயிலா, உனக்கு எனக்கும் பொருத்தம் இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே.
நிறைய நஞ்சுக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு தண்ணி தண்ணி காட்டுறேன். உன்னை பார்த்து கேட்டுதுன்னா எனக்கு போது ஏறுறேன். நிறைய நஞ்சுக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு
காட்டுறே.
உன்னை பார்த்து கேட்டுதுன்னா எனக்கு போது ஏறுறேன். கண்ணால வைக்கிறிய சமகட்டியா, உன்னை தாண்டி விட்ட வாழ மாட்டியா, விட்டு போறிய அழகில நீ
ஏம்மா,
உங்க நாலு பேருக்கும் வைக்கிறேன் அம்மா.
என்னடா?
அம்மா வணக்கத்தை அம்மா, வணக்கத்தை.
ஆ?
ஏண்டி தெளிவா பத்திரமா இருப்ப சொல்றா?
எதான் அம்மா வணக்கத்தை அம்மா, வணக்கத்தை.
எடுத்துட்ட கையில வணக்கத்தை பத்திரமா வை.
ஆமா வேணாம் வணக்கத்தை.
என்னடே பையா மொட்டை மொட்டையா பேசுற?
ஆமா ஓ ஆ
மொட்டை மொட்டையா வாங்குவேன்.
இவங்கிட்ட கட்டு கொடுத்து உன்னை பட்ட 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 அடிக்க சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமா.
நான் கட்டாயம்மா பேசுறேன் அம்மா. ஆ ஏம்மா ஆ
ஏண்டா நானா வந்ததா வராதமா பாட்டு மயமா வரியே பையா, எதுக்கு நான் விரு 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 விருப்பா வர?
ஆ ஏம்மா வரமே தேவடியால பாடிருந்துச்சு.
ஏய்
ஓ அது ரோடியா?
ரேடியா
ஏய்
ரேடியா தெளிவா சொல்லு.
ஆ ரேடியா அதுல பாடிருந்துச்சு அம்மா.
என்ன படிச்சியா?
கண்ணால மீக்கிறிய மீக்கிறிய அது பாட்டு அம்மா.
என்ன மீக்கிறிய மீக்கிறிய கண்ணால மாய்க்கிறிய சமா கட்டையா?
அதான் அதே தான். அடி புடிச்சிக்கிற பாரு அப்படியே அந்த வார்த்தையே.
என்ன புடிச்சிங்க? ஐயே ஏய் வான்னு வந்த ஏன் கால தாமதம்?
என்ன ஏம்மா என்ன கேக்குற?
ஓ உன்னதான் கேக்குறேன்.
ஏம்மா நான் கேக்குற கேள்விக்கு நீங்க கரெக்டான பதில் சொல்லிட்டீங்கன்னா
ஓ சொல்லிட்டீங்கடா.
சொல்லிட்டேனா?
உங்களுக்கு ஒரு பழம் தருவேன்.
ஏண்டா ஏண்டி கட்ட பைசா பழம் தருவானாமே, குடுப்பானாமே, நம்மளுக்கு வேண்டுமே.
ஐயோ என்ன? ஆமாடி, கண்டிப்பா தருவான். உனக்கு வேணும், எனக்கு இல்லை.
உனக்கு சாப்பிட மாட்டியா?
ஆனா எனக்கு பிடிக்காது.
ஆஹா, ஏண்டி நம்ம கரெக்டா பதில் சொல்லிட்டா தரானாமே.
ஆமா சொல்லிட்டான், பழம் தரானா? ஆமா.
அப்படியா?
ஆ
ஏண்டா டேய், ஏண்டா டேய், அது என்னடா பழம்?
ஓ ஏம்மா அதான் பூச்சி சப்பின்னு கிடக்குது.
ஓ என்னத்தடா என்னத்தா? ஏண்டா என் அம்மா அவனை விஷ்ணு விஷ்ணு ஆடியோ கண்ணாடி வச்சுதான் அனுப்பிடுவேன் எனக்கு.
என்ன அது மறக்கா சூத்தி.
ஏய் விட்ட பல்லு கொடி பண்ணடா பையா. ஏண்டா என்ன சப்பர விட்ட அப்படியே?
ஏம்மா அதான் ஏம்மா எதோ பார்த்து சாப்பிட்டுருப்பேன், வாழை பழத்தை ஊத்தி வாயில வச்சிருப்பேன்,
ஓ ஏ யாரு?
வச்சிருப்பேன்,
மாம்பாயத்தை அஞ்சு சாப்பிட்டுருப்பேன்.
அப்படியா?
சாப்பிட்டுருப்பேன்.
ஆனா இந்த பயத்தை மட்டும் புடிச்சி சப்புனா அப்படியே சப்பின்னு தான் கிடக்கணும்.
சாப்பினா
ஏய் என்னடா பழம் அது?
ஓ அதே அம்மா அந்த போற வழியில தலையை விரிச்சு போட்டு கிடக்குமே.
ஐயா அந்த சூனிய வச்சு எலுமிச்சை பழம் போட்டு போவாங்களா அதுவா?
என்னடா பழம் அது?
ஓ அதே அம்மா விரிச்சு போட்டு கிடக்குமாம்மா.
சொல்லு
இன்னும் நிஜமாவா?
சொல்லு, சொல்லு.
அதே அம்மா அந்த கொட்டை கூட இருக்குமே, அது அந்த கொட்டை பழம், கொட்டை பழம்.
ஏய் ஏய் தெளிவா சொல்ற.
ஓ அதான் அம்மா அந்த பினி பயமா கினி பயமான்னு.
டேய் விழி பழம்ன்றா.
என்னடி பினு பயம் பண்றா?
டேய்
ஆ
என்னடி பினு பயம்?
என்ன பழம் தெரியுமா அது?
ஆ அதான் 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 அந்த பிணி பயம், பிணி பயம்.
என்ன பழம் அது? டேய் பணம் பழம்டா பாவி.
ஓ ஆ அதேதான் அதேதான் அதேதான். அம்மா அந்த பயத்தை தான் நீ ஃபுல்லா புடிச்சி சப்பின்னு கிடக்கணும். ஆமா அது
ஐயா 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 ஐயா.
டேய் ஆமா, அதுல எத்தனை பேருக்கு 4 பேர் கொடுப்ப?
ஆ ஏம்மா அது ஒண்ணுத்துல 3 இருக்கும்.
ஓ
நம்ம எக்ஸ்ட்ரா ஒண்ணு போட்டு தரோம் உங்களுக்கு. புடிச்சி நீங்க மட்டும் கொட்டாடு புடிச்சி சப்பின்னு கிடக்கணும்.
ஏய்
அடியான கடை கூத்திய என்ன சொன்னாங்க?
ஏய்
அந்த பயத்தை தான் சொல்றாங்க.
எனக்கு பழம்லாம் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆமா, அதனால இப்ப என்ன பண்ண போற நீ?
ஆ ஏம்மா நான் கேக்குற கேள்விக்கு நீங்க கரெக்டான பதில் சொல்லணும்.
சொல்லும்
பதில் சொல்லணும் அப்படிதானே?
ஆமா ஆ
கேள்ற என்ன கேள்வி போற உலகத்துல கேள்வி கேள்ற, நான் சொல்லுவேன் பதில்.
சொல்றேன், கேக்கட்டுமா?
ஆமா கேள்றா.
ஏம்மா கொஸ்டின் நம்பர் 1 கேக்கட்டுமா?
முதல் கேள்வி ஒண்ணு கேள்றா.
1த்துக்கு 4 காம்பு, 1த்துக்கு 2 காம்பு, 1த்துக்கு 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 காம்பே இல்ல. அது என்னது? அது என்னது? அது என்னது?
ஏய் என்ன ஒன்று காம்புக்குதுன்ற, ஒண்ணு காம்பு இல்லைன்ற, என்னடா கதை இது?
ஓ
என்னடா கேள்வி? என்ன ஆன்சர் சொல்லிட்டோம்?
என்ன இதான் கேள்வி.
ஏய் டேய் தம்பி, என் செல்ல புள்ள இல்ல, அக்காவுக்கு தெரியல, நீயே சொல்லு சாமி.
பதில் சொல்ல தெரியுமா தெரியாதா? ஓ சொல்லு அம்மா. நானே சொல்லிட்டுமா?
ஆ ஓ
ஏம்மா, மாட்டுக்கு 4 காம்பு, ஆட்டுக்கு 2 காம்பு, கோழிக்கு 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 காம்பே இல்ல. ஏம்மா, கோழிக்கு காம்பே இல்ல. ஏம்மா,
டேய் என்னடா உனக்கு 2 காலுன்றே, உனக்கு 4 காலுன்றே,
என்ன மாரியாத்த ஏறிச்சா?
உனக்கு 4 காலுன்ற.
என்ன ஏண்டியா? ஏய் பலி ஓட போறாங்க பல்த்து. சாமி வந்து இங்க ஆடி கொடுக்குது. அது எப்ப பம்பு வச்சு அழிப்பீங்களோ? அம்மா பிசுறுகிட்டு ஓடியாரா இன்னைக்கு.
ஐயோ
அப்படியே அழுதுகிட்டு ஏத்துக்கிறாடி அம்மா.
ஓ ஏம்மா,
ஒண்ணு இல்ல போயிட்டு. ஏய் ஏண்டா டேய் ஏண்டா என்னடா வந்தது ரத்தமா காம்பு காம்பு சொல்லி
ஓ ஏம்மா, ஆ ஆ ஆ ஏம்மா, இந்த பதில் உங்களுக்கு தெரியலையா?
ஏய் சொல்லு. ஓ
தெரியலடா.
நான் சொன்னேன். இப்ப ரெண்டாவது கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
கேளு. டேய் நீ கேள்வி கேளுடா பாவி.
ஏம்மா, ஏம்மா, கொஸ்டின் நம்பர் 2 பதில் சொல்லட்டுமா? இரு, மாரியாத்த இப்ப ஏறுது கம்னு.
சொல்லுடா. ஏ ஜக்காத்தியா கண்ணு திறந்து வச்சுட்டு உட்காரு, தூங்குற மாதிரி இருக்குது. பாசம் நகர பண்ணிட்டு.
ஏம்மா, ஏம்மா கேக்கட்டுமா? 1த்துக்கு 4 காலு, 1த்துக்கு 3 காலு, 1த்துக்கு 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 காலே இல்ல.
மூணு கால்
ஏம்மா, 1த்துக்கு காலே இல்ல. அது என்னது?
ஐயோ ஏண்டி
இது அம்மா இப்ப தூக்குது கொஞ்சம் கொஞ்சமா.
ஐயோ
ஏண்டி ஏண்டி வந்ததும் வரத்தமா இவன் காலு காலுன்றானே பையா பொண்ண வந்தவனே காலம் காலுன்றானே. முத காம்புன்னா அப்புறம் காலுன்றான். அடுத்தது
ஏய்
ஏய்
அவன் எச்சா சொல்லுவானோ?
அச்சி போ போல வந்துட்டேன்.
ஏய் என்ன இது உள்ள உட்கார்ந்தாலு?
ஏய்
ஓ ஏம்மா,
இது எனக்கு தெரியல, பட்டு பண்ணி சொல்ற தெரியல.
இதுக்கும் தெரியலையம்மா. ஏம்மா, நாக்காளிக்கு 4 காலு, மூக்காளிக்கு 3 காலு, தக்காளிக்கு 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 காலே இல்லை.
ஏய் எப்ப தெரியுது டான்ஸ்? ஞாபகம் வர எனக்கு.
ஐயோ ஏண்டி தெரியுமா?
இந்த ஆன்சர் எப்ப தெரியும், ஞாபகம் வரல.
அடி போடி போட போற அப்படியே.
ஆஹா, வராது.
என்ன? ஓ
ஏண்டி இந்த ஆன்சர் தெரியல நீ முன்னாடி சொல்லத்தானே?
ஐயோ ஞாபகம் வரடி, நான் ஏதோ நான் ஞாபகம் போயிட்டேன்.
ஏண்டா சூர்யா உனக்கும் இருக்குதுடா பாவி.
ஓ ஆ,
அட பாவி உனக்கும் இருக்குதுடா.
ஏன்ட்டு இருக்குது நீ எப்ப பார்த்த?
ஏண்டா நேத்த
ஓ அதே அம்மா, ஏன்ட்டு இருக்குது நீ எப்ப பார்த்த?
அச்சா பல்லு சச்சு வந்து போய் உய ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன என்ன?
ஏண்டா உனக்கு இருக்குத பார்த்தேன்னு சொல்றியே, கீழே உட்காந்து பார்த்து என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா?
ஓ ஆ ஆ, அப்ப என்னது? ஓ ஓ அறிவே அம்மா, எனக்கு இருக்குது நீ புச்சின்னு கரெக்டா சொல்றியே.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்குன்னு சொல்ல வந்தேன்டா. ஆமா
ஏம்மா
அந்த கை வந்து அந்த வேஷத்துக்கு மட்டும் அப்படி இருக்கணும். அப்படி எல்லாத்துக்கும் அப்படி இருக்குது.
ஏம்மா, இப்ப மூணாவது கேள்வி பதில் சொல்லட்டுமா?
ஓ சொல்லுடா.
ஏம்மா, ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை.
ஓ
அது என்ன அது அது என்ன அது அது என்ன அது? வாரா இல்லையா அப்படியா?
ஏய், என்ன என்ன தொண்டி சின்ன தொண்டின்ற, ஒண்ணு பெரிய
என்னம்மா
சரி சொல்லின்ற.
தொண்டின்ற, ஒண்ணு தொண்டி என்னத்தான் கதை கதை
நான் கேக்குற கேள்வி பதில் சொல்லுங்க.
தெரியல. இது என்ன பண்ண சொல்றேன்
ஏம்மா இதுக்கும் தெரியலையா?
தெரியல.
ஏம்மா, கோணு ஊசிக்கு பெரிய தொண்டி, துணி தைக்கிற ஊசிக்கு சின்ன தொண்டி, குண்டு
அடி பாவி,
ஐயோ
ஊசிக்கு தொண்டியே இல்லை.
ஓய்,
ஏம்மா குண்டு ஊசிக்கு தொண்டியே இல்லை. ஏம்மா
ஏண்டா டேய் பாவி, கரெக்டான ஆன்சர் சொல்ற பாவி.
ஓ ஏம்மா,
உனக்கும் இருக்குதுடா பாவி பெருசா, உனக்கும் இருக்குதுடா பாவி பெருசா பாவி.
தேவடி அம்மோட துணி மாத்தமா பாத்துக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஏய் அட பாவி, அறிவு பெருசா இருக்க சொல்ல வந்த.
பெருசாகுது பெருசாகுதுன்னு நின்னுக்கிறா. ஓ ஓ அறிவை ஏம்மா ஏம்மா,
டேய் சரி சரி, அதனால இப்ப என்ன சொல்ல வர?
ஆம்பளைங்க நாங்க தான் பெருசுன்றோம் நானு.
ஏன்டா டேய், பெண்கள் நாங்க தான்டா உயர்ந்தவங்க.
ஓ
ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன்டா நீங்க ஓட்டுற காரு நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற பைக்கு நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற பஸ் நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற
நாங்க ஓட்டுறோம் பஸ், நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுறியா பஸ்? நாங்க ஓட்டுறோம்.
ஓட்டுங்க அது.
சைக்கிளே நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற ட்ரெயினே நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற விமானத்தை நாங்க ஓட்டுறோம், நாங்க ஓட்டுற ஜெட்டை நாங்களே தான் ஓட்டுறோம்.
ஏம்மா எல்லாத்தையும் ஓட்டுறீங்க, ஆனா உங்களை ஓட்டுறது யாரு?
யாரு?
ஆம்பளை நாங்க தான். என்ன கரெக்டா தான் சொல்லிக்கிறேன்.
நாங்க ஆம்பளை புள்ள பத்துப்படா, ஆம்பளை புள்ள பத்துப்போம்.
ஏண்டி ஏண்டி
ஆம்பளை புள்ள பத்துப்பேன்.
ஆமா.
இவன் ஆம்பளையாமி, இவன் ஆம்பளையாமி.
ஐயோ, என் டவுட் ஆகுதே. ஏய், நீ ஆம்பளையா?
ஏண்டி போன வாரம் தானே போய் பாண்டிச்சேரியில ஆபரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்தோம்.
ஏன் கொடுத்தா பண்ணாடி?
பார்த்தா இவன் ஆம்பளை ஆம்பளை சொல்றாரா? ஆம்பளை.
ஆடி தேவடி அதுங்க யார பத்தி பம்புலன்றீங்க? ஓ ஏம்மா, ஆமா.
ஏய், என் கூட நீ வந்த
என்ன அக்கா எப்படி இருக்கிற? ஏய் எப்பா டப்பான் டப்பான்டா.
டேய் ஏண்டா, சரி சரி, என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்க தெரியுமா?
ஓ ஏம்மா, ஆண்கள் நாங்க தான் எப்போ வந்தாங்க.
சரி சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். டேய் ஏண்டா போட்டி ஒண்ணு வச்சுக்கலாம்டா?
போட்டி வச்சுக்கலாம்.
வைக்கலாம் ஏம்மா.
ஏண்டா
போடு சின்னக்கணும், போட்டி ஒண்ணு சின்னக்கணும்.
போட்டின்னு ஒரு சின்ன ஒண்ணு இருக்கணும்.
ஒரு கிண்ணம் ஒண்ணு இருக்கணும்.
கிண்ணம்.
ஏய், உந்து உரலு அவது உலக்க.
ஆமா ஆரம்பிச்சிடலாம்.
அப்படியே ஏம்மா?
ஏண்டா சரி சரி, உந்து வரல சின்னம், அம்மா இது உலக்க சின்னம்.
ஏய், மாத்தி சொல்லுடி,
ஆமா ஏம்மா.
நல்லா திரிக்கிறேன் எந்த
அவன் உரலு உந்து உலக்க.
ஏய்
வரல
ஆ ஆ,
ஏய் அதுதான் வரல இருந்துதான் உழைக்க.
எப்ப மாத்துறாங்க?
இப்ப மாறிச்சு.
ஆ, என்னடி?
உங்க ஜமாத்து சேலா தானே அவ, அதனால
ஆ,
எங்கன்னா சொல்லாதே.
ஐயா
ஏன்டா டேய்?
ஓ
சரி சரி, 2026ல வர எலெக்ஷன் 2025ல இந்த மடம் கிராமத்துல இப்பவே வச்சே ஆகணும், வச்சே ஆகணும்
நாலு பேர் இருந்தா வச்சு விட்டு சொல்றேன். இறக்குறேன் ஏம்மா.
எலெக்ஷன். ஏண்டா சரி சரி, நான் ஓட்டு கேட்க போறேன் எங்க பெண்கள் அணிக்கிட்ட. ஒரு புறமா சூவை மூடிக்கொண்டு நில்லு.
அதான் மூடி நிற்கிறேன்.
ஏண்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு கேட்கலாமா?
ஆமாடி.
என்னை போல பெண் குல சிங்கங்களே, அந்த கால் உண்டு ஜான் உண்டு பையன் என்னைக்குமே என்னைக்குமே ஆண்கள் தான் உயர்ந்தவங்க சொல்றான், என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது.
இல்ல
என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்க. ஏன் தெரியுமா? லோன்காரன் கூட பெண்களை நம்பி தான் துட்டு தரான். குடிகார போட்டிகளை நம்பி யாரும் துட்டு தரது கிடையாது. அதனால என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்க. அதனால ஒரே ஒரு கைத்தட்டி அவனை தோக்கடிக்க பார்க்கல. ஒரே ஒரு கைத்தட்டி பெண்கள்.
என்ன ஏம்மா தட்டுறாங்களா? எங்க?
அது ஒண்ணு தூங்கி கிடக்குது, இது ஒண்ணு மூச்சு கிடக்குது. டேய் ஏன்டா டேய் நீ தூரமா ஊர்ந்து கூர்ந்து கவனிக்கல. அங்க பாரு எவ்வளவு ஜனம், எங்க அக்காங்க எல்லாரும் தட்டாங்க பாரு.
எங்க மக்கள்லாம் தங்க கையே ஐயா
எத்தனை பேர் தட்டினாங்க?
ஏய் ஏன்டா டேய்?
தட்டாடா.
அந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, நடுவுல ரெண்டு பக்கம் ஒண்ணு, அவ்வளவுதான்.
ஐயோ
மொத்தம் 4-5 பேர் தான் தட்டினாங்க.
டேய் தட்டினாங்கல்ல, இங்க வா, ஓடி வா.
ஆமா.
ஏன்டா டேய்? ஆட பொட்ட, ஆட மஞ்சா பொட்ட, ஆட கிக்கிரி பொட்ட, ஆட லோப்பர் பொட்ட, இங்க வா.
ஓ சொல்லி தேவடியா யாரு பொட்டன்ற? இந்த
ஏன்டா? சரி சரி, நாங்க கேட்டதுல ஒரு 5 பேரை தட்டினாங்க, நீ கேள்ற ஓட்ட.
ஆமா நானா ரோஜா மொட்டிங்களே சிரிஞ்சிட்டீங்களே, வாலிப சிங்கங்களே வரங்களே இஞ்சிருங்களே, நீங்க எங்க வர மாட்டீங்க மாதிரி. 1 2 3 அடி ஜோரா கை தட்டணும். 1 2 3. தட்டும்.
ஏன்டா
ஏன் இங்க வா.
ஆம்பளைங்க நான் தான் ஏம்மா கேட்டோம்.
ஏ இதுக்கெல்லாம் ஓட்டுக்குதாடா?
ஓ யாருக்கா எல்லாருக்கும் ஓட்டுக்குது அம்மா.
இதுக்கெல்லாம் அதோ அட போட பண்றா எல்லாம் பிஞ்சு பிள்ளைக்கடா.
என்ன யாருக்கா?
எல்லாம்
அங்க போய் பாரு.
எல்லாம் செல்ல கல் நோட்டு எல்லாம்.
யாரு அம்மா? அங்கயா எல்லாமே தரல ஓட்டுதான்.
யார் அதோ அது கேவலம் செல் நோட்டு அது.
ஆமா
ஓட்டா
பொத்துல ஓட்ட மாதிரி அதே ஒத்துக்குச்சு.
அட பக்கம் ஓட்டு.
மானத்தை வாங்கத்துல ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருக்கிறீங்கப்பா.
ஏன்டா டேய்? சரி சரி, அதெல்லாம் பகட்டும். என்னைக்குமே ஆண்களை உயர்ந்தவங்க கிடையாது, பெண்களை உயர்ந்தவங்க கிடையாது.
ஆமா அம்மா.
ஆண் இல்லைனா பெண் இல்ல, பெண் இல்லைனா ஆண் இல்லைனா டேய். அது போக இருக்கட்டும், என்னைக்குமே இருவருமே சமம். அப்படி இருக்கும்போது ஏன்டா இப்படியே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரம் போவது தெரியாது.
சாமா.
இந்த மலரோட சுத்தி பார்த்து விட்டோம்.
ஆமா அம்மா.
அடுத்த மலரோட போட வாடா போலாம்.